வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபதாம் பகுதியில் எட்டாம் அத்தியாயமான குருவும் அவரது அவசியமும் என்பதில் குரு சீடர் உறவைப் பற்றிய விளக்கங்களை கேட்டோம் இனி இந்த வாரமும் தொடர்ந்து பயணிப்போம் நேர்களை ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் முதற்கேள்வி மகாத்மாக்களையும் குருமார்களையும் ஏன் பூஜித்து கும்பிட வேண்டும் அவர்களும் மனிதர்கள்தானே அவர்கள் என்ன கடவுளா அவர்களின் காலில் போய் விழுவது பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது என்று சிலர் சொல்கிறார்களே நம்மில் மிகப் பெரும்பாலருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது கோவிலில் விக்கிரகத்தில் பெயரும் உருவமும் தாங்கி நிற்கும் கடவுளின் மீது பக்தி உள்ளவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள் அதைத் தாண்டி வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி என்று திருவாசகம் சொல்லும் அருவ நிலையில் கடவுள் இருக்கிறார் என்று நம்புபவர்களும் பலருண்டு இந்த விதத்தில் அவரை அறிந்து புரிந்து காணக்கூடியவர்கள் அரிதிலும் அரிது என்பதால் கடவுள் அவதார புருஷர்கள் வடிவில் சத்குருவாய் மகாத்மாவாய் நம்மிடையே அவ்வப்போது வருகிறார் அத்தகையவரை அடையாளம் கண்டு அகங்காரத்தை விட்டு அவரடி பணியவும் கண்டிப்பாக அவன் அருள் வேண்டும் அந்த அருள் கிடைக்க பெற்றவர்கள் அந்த சத்குருவின் அல்லது அவதாரத்தின் வடிவில் கடவுளை காண்கிறார்கள் அந்த நடமாடும் கடவுளுடன் அளவளாவ அவருக்கு சேவை செய்ய அவர் காட்டித்தரும் வழியில் சாதனைகள் செய்ய தம்மை கடை தெற்றிக் கொள்ள வாய்ப்பை பெறுகிறார்கள் அவர் அருளால் இறை அனுபவத்தை பெறுகிறார்கள் கடவுளும் சத்குருவும் வேறு வேறல்லர் என்பதை அனுபவப்பூர்வமாக உணர்கிறார்கள் அந்த அருள் கிட்டாதவர்கள் எப்போதும் கடவுள் பற்றிய பல்வேறு கருத்துகளிலும் கொள்கைகளிலும் சிக்கிக்கொண்டு முழு நம்பிக்கை இல்லாது கடவுளைப் பற்றி பல ஐயப்பாடுகளை எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள் குருமார்களைப் பற்றி கேவலமாகவும் பேசுவார்கள் மூத்தோர் பாதம் பணிந்து வணங்குகின்ற இந்து மதத்தின் மிக உயர்ந்த ஒரு கலாச்சாரத்தை சிலர் மட்டமான ஒன்று என்று நினைப்பது துர்பாகியமே பெற்றோரையும் வயதில் மூத்தோரையும் ஆசிரியர்களையும் துறவியர்களையும் குருமார்களையும் மகாத்மாக்களையும் காலில் விழுந்து வணங்குவது என்பது நமது பண்பாடு அப்படி தாழ்ந்து வணங்கும் கணத்திலாவது நம் அகங்காரத்தை கீழடக்குவதற்கான ஒரு வாய்ப்பாய் அது அமைகிறது மாதா பித்தா குரு தெய்வம் என்கிற வரிசையில் சிறு வயதிலிருந்தே மரியாதை செய்து பதம் பணிய கற்றுத்தரும் ஓர் உயர்ந்த கலாச்சாரம் நமது இந்து மதத்தின் அடிநாதமான நோக்கமே ஒவ்வொருவரின் ஆன்மீக முன்னேற்றம்தான் அந்த முன்னேற்றத்துக்கு பெரும் தடையாக இருப்பது அகங்காரம்தான் மரியாதைக்குரியவர்களின் காலில் விழுந்து வணங்குகையில் அந்த அளவுக்கு நமக்கு பணிவு வருகிறது அந்த பணிவின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்கள் புரிந்தவர்கள் எந்த ஆராய்ச்சியும் தயக்கமும் இன்றி தண்டனிட்டு அதாவது ஒரு கழியை தரையில் கிடத்துவது போல் வணங்குவதை யதார்த்தமாக செய்து அதன் பலனை பெரு தாம் வணங்கும் குருவின் மகிமையை அனுபவப்பூர்வமாக உணர்ந்துவிட்டவர்களோ குரு பாதம் பணிவதை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் பக்தி பரவசத்துடனும் செய்கிறார்கள் ஒருவர் விருப்பப்பட்டு மகிழ்வுடன் அதை செய்தால் அது உங்கள் கண்ணுக்கு ஏன் தவறாகப்பட வேண்டும் ஒருவேளை நீங்கள் விழுந்து வணங்கியவர் அவ்வணக்கத்துக்கு தகுதியற்றவர் என்றே வைத்துக் கொள்வோம் ஆயினும் கூட நீங்கள் அவர் பாதம் பணிந்து வணங்குவதாலேயே அவருக்கு உங்கள் மீது எழும் நல்லெண்ணம் ஒரு நல்ல அதிர்வாக செயல்படும் அதுவும் நல்லதே மகாத்மாக்களின் சத்குருமார்களின் அனுகிரக சக்தி அவர்களது பாதங்களின் மூலம் வெளிப்படுகிறது என்பது நமது இந்து மதத்தில் காட்டித்தரப்படும் அனுபவ ஞானம் எனவே குருபாத சேவை என்பது ஒரு சீடரின் ஆன்மீக சாதனைகளில் ஒன்றாகவே கூறப்படுகிறது குருபாத தூழியை தலையில் ஏற்பது என்பதும் அவ்வழியில் வருவதுதான் இந்து மதம் காட்டும் பக்தி மார்க்கத்தில் குரு அணிந்த பாதுகை கூட வழிபாட்டுக்குரியதே குரு தொலைவில் இருந்தாலும் உடல் தாங்கி இல்லாவிட்டாலும் அவரது பாதுகையை பூஜை செய்து வணங்குவதும் ஒரு ஆன்மீக சாதனையே ராமாயணத்தில் பரதன் ராமரது பாதுகையை பெற்றுக்கொண்டு அதை தலையில் சுமந்தவாறு நாட்டிற்கு திரும்பி அதை அரியணையில் வைத்து பூஜித்து ராமரது தாசனாயும் தூதனாயும் ஆண்ட கதை நாம் அறிந்ததல்லவா இறை நிலையை அடைந்த மகாத்மாக்கள் எல்லாருமே இறைவனுக்கு இணையாக விழுந்து வணங்கப்படும் தகுதி உள்ளவர்களே அவதார புருஷர்கள் சத்குருமார்கள் மகாத்மாக்களின் குரு சிஷ்யத் தொடர்ச்சி காலங்காலமாக நம் இந்து மதத்தில் உண்டு அந்த பாரம்பரியமே விழுந்து வணங்கி பணிவை பெற்று அகங்காரத்தை விடச் சொல்லித் தருகிறது ஆனால் இஸ்லாமிய கோட்பாட்டின்படி அல்லா மட்டுமே கடவுள் அவரது ஒரே தூதர் நபிகள் மட்டுமே அவர்களுக்கு அடுத்தபடியாக மரியாதைக்குரியவராகவோ குருஸ்தானத்திலோ எந்த ஒரு மனிதரும் வரவே முடியாது அதாவது எந்த ஒரு மனிதனும் இறைத்தன்மை அடையும் வாய்ப்பே கிடையாது ஆக இஸ்லாமில் ஒருவனையும் தெய்வீக நிலையில் கண்டு கும்பிடுவது தவறு மட்டுமல்ல பாபச்செயலும் கூட இன்னொன்றையும் சொல்லி முடிக்கிறேன் அம்மா மாத்தா அமிர்தானந்தமயி தேவி ஒவ்வொரு முறை மேடைக்கு வரும்போதும் அவையிலுள்ளோர் அனைவரையும் தலைக்கு மேலே கரங்களை கூப்பி வணங்குவதோடு நில்லாமல் மேடையிலேயே விழுந்து நமஸ்கரித்தபின் தான் தமது நிகழ்ச்சியை தொடங்குவார் அவர் பேசும் முதல் வாக்கியமே பிரேம சுரூபிகளாகவும் சுரூபிகளாகவும் உள்ள என் மக்கள் எல்லாருக்கும் எனது நமஸ்காரம் என்பதுதான் அதாவது நம் போன்ற அகங்கார சொரூபிகள் அனைவரும் அவரது பார்வைக்கு அன்பு வடிவாகவும் ஆன்ம வடிவாகவும் விளங்கும் இறை சுரூபங்களே வணக்கத்துக்குரியவர்களே அகங்காரத்தை முற்றிலும் ஒழித்து காண்பதனைத்தும் பிரம்மமே என்று உணர்ந்த அத்வைதானுபவத்தின் நிலைப்பாடு இது அவர் யாரும் தம் காலில் விழுந்து ஆசி பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை தம்மைக் காணவரும் அத்தனை பேரையும் அவர் மாறோடனைத்தே ஆசி புரிகிறார் இனி சுயமரியாதைக்கு வருவோம் சுயமரியாதை செம்மலாக இருந்து உங்களுக்கு போதிக்கும் ஒருவர் மீது உங்களுக்கு மிகவும் மதிப்பு மரியாதை என்று வைத்துக்கொள்வோம் எப்போது நீங்கள் ஒருவருக்கு ஏதோ மரியாதை செய்ய வேண்டுமென்று நினைத்து அவர் மேலானவர் நீங்கள் சற்றேனும் கீழானவர் என்றாகிறதே அது சுயமரியாதைக்கு எதிரென்றாகாதா அது கைகளை குவித்து கும்பிடுவதாக இருந்தாலும் சரி ஜப்பானியர்கள் போல் உடலை முன்னே வளைத்தாலும் சரி இஸ்லாமியர்களைப் போல் சலாம் வைத்தாலும் சரி சுயமரியாதை போச்சே இரண்டாம் கேள்வி உபகுரு என்பவர் யார் ஒரு குருவை நாடி அவரிடம் பக்தி பூண்டு நிஷ்டையோடு இருப்பவர்கள் ஆன்மீக விஷயங்களை தமது குருவைத் தவிர வேறு குருவிடமும் கற்றால் அத்தகைய குரு உபகுரு ஆகிறார் தான் மேற்கொண்ட சாதனா முறையைத் தவிர வேறு மார்க்கங்கள் காட்டும் வழியில் சாதனை செய்வதற்கு ஒருவர் வேறொரு குருவை நாடினால் அந்த குரு உபகுரு ஆவார் அவ்வாறே தான் பிறருக்கு சாஸ்திர கல்வியை வழங்கும் முன்பு ஒரு சாதகர் அந்த சாஸ்திரங்களை கிரமமாக அறிந்து கொள்ளும் முகமாக அதில் தேர்ந்த மற்றொரு ஆச்சாரியரிடம் சென்று கற்றால் அத்தகைய குருவும் உபகுருவே தமது குரு காலமான பிறகு ஆன்மீக சாதனையில் வரும் ஐயங்கள் குறித்தோ அதில் பெரும் அனுபவங்கள் பற்றியோ சாதனைகள் செய்வதில் ஏற்பட்ட தவறால் வரும் உடல் உபாதைகளுக்கு தீர்வு காணும் முகமாகவோ வேறு ஒரு குருவை நாடினாலும் அந்த குரு உபகுருவே தீவிரமான தேடலுள்ள சாதகன் ஒருவன் இயற்கையில் உள்ள எல்லாவற்றிலிருந்தும் ஆன்மீக பாடங்களை கற்க முடியும் ஸ்ரீமத் பாகவதத்தில் அவதூதரான தத்தாத்ரேயருக்கு பறவைகள் மிருகங்கள் உட்பட இயற்கையில் இருபத்தி நான்கு குருமார்கள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது அவை எல்லாமே உபகுருக்களே மூன்றாம் கேள்வி மகான்களுக்கும் குரு அவசியமா ஒரு சில அவதார புருஷர்களும் கருவிலேயே திருவோடு பிறந்த மகான்களும் குருவின் துணையின்றியே நிறைநிலை அடைகின்றனர் ரமண மகரிஷி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அம்மா மாதா அமிர்தானந்தமயி போன்றோர் இந்த உண்மைக்கு சான்றாக விளங்குகின்றனர் ஆனாலும் இந்த நிகழ்வுகள் விதி விலக்குகளே அன்றி எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அல்ல ஆனால் அவதார புருஷர்களும் கூட குறிப்பிட்ட ஓர் சாதனை முறையை கிரமமாக கற்பதற்காக குருவை சரணடைந்ததுண்டு பூரண அவதாரமாக திகழ்ந்து தமது லீலைகள் மூலம் குழந்தை முதலே தமது தெய்வீகத்தை வெளிக்காட்டிய கிருஷ்ணர் கிரமப்படி சாந்திப்பணி முனிவரிடம் குருகுலவாசம் செய்து கல்வி கற்றதுடன் குண்டலினி யோகத்தையும் அவரிடமிருந்து கற்றதாக புராணம் கூறுகிறது தாமே தம் ஆழ்ந்த பக்தியின் விளைவாக அன்னை காளியின் சாட்சாத்காரத்தை பெற்ற பிறகும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பிற ஆன்மீக மார்க்கங்களின் மூலமும் இறையுண்மை அடைய முடியும் என்பதை அனுபவத்தில் உணர விரும்பினார் அதற்காக அவர் பைரவி பிராமணியை குருவாக ஏற்று தாந்திரிக சாதனைகளையும் தோத்தாபுரியை குருவாக ஏற்று அத்வைத்த சாதனைகளையும் செய்தார் நான்காம் கேள்வி ஒரு சத்குருவுக்கும் சீடருக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டது அதிலும் விரிசல்கள் விழுமா ஏன் சில சீடர்கள் தம் குருவை விட்டு பிரிந்து போய் அவரை பற்றி பலரும் நம்பும் விதத்தில் அவதூறு பேசுகிறார்களே தனியே பிரிந்து சொந்தமாய் மடமெல்லாம் ஆரம்பித்து போட்டி போடுகிறார்களே மாயையின் பிடியிலிருந்து தப்பிவிட்டாலும் கூட அகங்காரத்தின் பிடியிலிருந்து தப்புவதென்பது எவருக்கும் மிக அரிதானதே ஒரு சாதகன் தன் அகங்காரத்தை பரிபூரணமாக தனது குருவின் திருவடிகளில் சமர்ப்பித்து நான் ஒன்றுமே இல்லை சர்வமும் நீயே என்று முற்றிலுமாய் சரணாகதி செய்யாதவரை அவனால் ஆத்மானுபூதி அடைவதென்பது இயலாது சத்குரு கருணையே வடிவானவர் பாவிகளுக்கும் கருணை காட்டும் அவர் சாதகனுக்கு கருணை காட்ட மாட்டாரா என்ன தனது கருணை மூலம் ஒரு சாதகனுக்கு எத்தனையோ விதங்களில் ஆன்மீக பாதையை எளிதாக்கி தரும் சத்குரு அகங்கார நீக்கம் என்னும் ஒரு விஷயத்தில் மட்டும் கடுமையான சோதனைகள் வைக்காமல் சீடனுக்கு பூரண ஞானம் நல்குவதில்லை இந்த ஒரு விஷயத்தில் சீடர்கள் சறுக்கி விடுவதை பல மகான்களின் சரிதத்தில் காண முடியும் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு நிழல் போல கூடவே இருந்து முப்பது ஆண்டுகள் தொட்டு சேவை செய்த ஹிருதயர் தமது பணத்தாசையாலும் அகங்காரத்தாலும் முந்தப்பட்டு செய்த சில செயல்களால் அவர் முற்றிலுமாக ராமகிருஷ்ணரை பிரிந்துவிட நேர்ந்தது தமது தவறை உணர்ந்து அவர் மீண்டும் வர முனைந்த போது ஸ்ரீ ராமகிருஷ்ணரால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இவ்வாறே அரைகுறை ஞானமும் ஏதோ சில ஆன்மீக உள்ளுணர்வும் பெற்றுவிட்ட சீடர்கள் தாம் எல்லாம் அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொண்டு குருவின் நிழலிலேயே எப்போதும் இருந்துவிட்டால் தான் எப்போது பெரிய குருவாயாவது என்ற நினைப்பில் குருவை விட்டு பிரிந்து தனியே மடம் ஆரம்பிப்பது தனக்கென சிஷ்ய கோடிகளை சேர்ப்பது என்று கிளம்பி விடுவார்கள் இப்படி பிஞ்சிலேயே பழுப்பதால் அவர்கள் இப்பிறவியிலேயே அனுபூதியடையும் வாய்ப்பை இழந்து பிறவித் தலையில் மேலும் சிக்கிக் கொள்வார்கள் அகங்காரத்தை இருகப் பிடித்திருக்கும் சில சீடர்கள் குருவின் கடுமையான சொற்களுக்கோ கண்டனங்களுக்கோ பணிந்து போகாது முரண்டு பிடிப்பார்கள் எதிர்வாதம் பேசுவார்கள் நிலைமை கைமீறிப் போய் அவர்களை குரு ஆசிரமத்திலிருந்தே நீக்கும் நிலைமை வரும் அவர்கள் வெளியே போய் குருவைப் பற்றியும் ஆசிரமத்தைப் பற்றியும் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி சேற்றை வாரி அடிப்பார்கள் எப்போதடா இதை போன்ற மசாலா செய்திகள் கிடைக்கும் என்று அலையும் ஊடகங்கள் இவர்களது வாக்குகளை வேத வாக்குகளாக ஏற்று மிக்க மடங்களின் மீதும் மகான்களின் மீதும் தாமும் சேற்றையும் குப்பையையும் வாரி இறைப்பார்கள் இப்படி ஓடிப்போனவர்களுக்கு அகங்காரம் மேலும் கொழுக்கும் வாழ்வில் அடுத்தடுத்து தவறுகள் செய்து குருவருளையும் இறையருளையும் முற்றிலும் இழந்து நசித்துப் போவது நடக்கும் அதையெல்லாம் மீடியாக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் ஐந்தாம் கேள்வி ராமகிருஷ்ணர் ரமண மகரிஷி சாய்பாபா விவேகானந்தர் என்று ஆன்மீக சக்தி படைத்த பல மகாத்மாக்களும் நோயினால் அவதிப்பட்டே இறந்திருக்கிறார்கள் அவர்கள் மெய்யாகவே சக்தி படைத்தவர்கள் என்றால் தம்மை தாமே ஏன் குணப்படுத்திக் கொள்ளவில்லை தம்மையே காத்துக்கொள்ள முடியாதவர்கள் தம் சீடர்களை எப்படி காப்பாற்றுவார்கள் இந்த உடம்பே ஆத்மாவுக்கு வந்த வியாதிதான் அந்த உடம்புக்கு நோய் வந்தால் அது வியாதிக்கே வியாதி வந்த மாதிரிதான் இது பகவான் ரமண மகரிஷியின் கூற்று ஆன்மீக அனுபவத்தின் உச்சத்தை அடைந்து நிலை பெற்ற மகான்களுக்கு தான் உடல் அல்ல என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி அவர்களுக்கு உடல் துச்சம் எப்படி பசி தாகம் இவையெல்லாம் உடலுக்கு வருகின்றனவோ அதை போலவே உடலுக்கு நோயும் நோவும் வரத்தான் செய்யும் பஞ்ச பூதங்களால் ஆன இந்த உடம்பு நோகும் தேயும் அழியும் அது இம்மகாத்மாக்களுக்கு ஒரு பொருட்டல்ல கண்டிப்பாக மகாத்மாக்கள் தமது சங்கல்பத்தால் தம் உடல் நோயை நீக்கிக் கொள்ள முடியும் எத்தனையோ பக்தர்களின் நோய்களை தீர்ப்பவர்களுக்கு தம் உடலில் உள்ள நோயை குணப்படுத்திக் கொள்ள முடியாதா என்ன பக்தன் தன் உடல் மீது பற்று வைத்திருக்கிறான் அவன் தன் உடல் நோயை தாங்க முடியாமல் வேதனையில் தவிக்கிறான் அவன் குடும்பத்தினர் அவனை குறித்து தீரா கவலையில் வாடுகின்றனர் அதனால் மகாத்மாக்கள் தமது அபார கருணையின் காரணமாக தம் பக்தர்களின் பிராரப்தங்களை தாம் ஏற்றுக்கொண்டு அவர்களை நோயிலிருந்து விடுவிக்கின்றனர் தாம் ஏற்றெடுத்த நோய்களை அனுபவித்து தீர்க்கின்றனர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரே தாம் புற்று நோயால் அல்லலுறுவது பக்தர்களின் நோய்களை ஏற்றெடுத்ததால்தான் என்று சொல்லியதுண்டு மகான்களுக்கு தமது உடம்பை பேணி நீண்ட நாள் வாழ்ந்து மேலும் பலருக்கு வழிகாட்டலாமே என்கிற கணக்கு போடும் புத்தியெல்லாம் இல்லை அவர்கள் இயற்கையின் போக்குக்கு வணங்கி அதன் வழியே நடப்பது நடக்குமாறு விட்டுவிடுகிறார்கள் மெய்யாய் நோக்குகையில் இந்த உடம்பை சுமந்து கொண்டு அவர்கள் சுற்றி வருவது ஒரு விதத்தில் பாரம்தான் பக்தர்கள் மீது உள்ள தம் கருணையின் காரணமாகவே அவர்கள் உடம்பை சுமந்து கொண்டு திரிகின்றனர் அதன் காலம் முடியவரும் சமயத்தில் அவர்களுக்கு அதனை நீட்டிக்க யாதொரு ஆர்வமும் இருப்பதில்லை தலையில் பெரும் பாரத்தை சுமந்து கொண்டு நடக்கும் ஒரு கூலியால் எப்போதடா பாரத்தை இறக்கி வைப்போம் என்று இருப்பானா இல்லை இன்னும் இன்னும் சுமந்து கொண்டு தூரம் நடக்கலாமே என்று நினைப்பானா என்பார் ரமண மகரிஷி ஆறாம் கேள்வி சத்குருமார்கள் சொல்வதை சீடர்கள் அப்படியே கேட்டு நடக்க வேண்டும் என்கிறார்கள் எதையும் குரு சொல்லிவிட்டார் அதனால் சரி என்று கேட்டு நடப்பது எத்தனை தூரம் சரி நாம் சுயமாக கற்க வேண்டாமா பாடம் அவசியம் இல்லையா உங்களது இந்த கேள்வி சத்குருமார்களின் உபதேசங்களுக்கு மட்டும் என்றல்ல இளம் வயதிலோ ஏன் ஓரளவு வளர்ந்து பெரியவராகிய பின்பும் கூட பெற்றோர்கள் பெரியோர்கள் ஆசிரியர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்டு நடப்பது நல்லது என்றுதானே பலரும் சொல்ல கேட்டிருக்கிறோம் ஒரு விஷயத்தை நாம் மூன்று வழிகளில் கற்றுக்கொள்ளலாம் ஒன்று அந்த விஷயத்தை புத்தகங்கள் மூலமும் ஊடகங்கள் மூலமும் நாமே நம் சொந்த முயற்சியில் கற்றுக்கொள்வது அடுத்து அந்த விஷயத்தை பற்றி நன்கு அறிந்த ஒருவர் நமக்கு சொல்லித் தருவதன் மூலம் நாம் கற்றுக்கொள்வது மூன்றாவது அப்படி ஒருவரின் வழிகாட்டலின்படி கற்ற பின் அக்காரியத்தில் நாமே இறங்கி செய்து பார்த்து கற்றுக்கொள்வது வெறும் அறிவு சார்ந்த விஷயங்களில் கூட இந்த மூன்று முறைகளிலும் அவற்றிற்குரிய பலன்கள் வித்தியாசப்படும் ஒரு உதாரணம் பார்ப்போம் எனக்கு கோபி மஞ்சூரியன் சமைத்து சாப்பிட வேண்டும் என்று ஆசை என்று வைத்துக் கொள்வோம் இப்போது நான் ஒரு சமையற்கலை புத்தகத்தில் கொடுத்துள்ள சமையற்குறிப்பை படித்து உள்வாங்கிக் கொள்கிறேன் அதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி புத்தகத்தில் உள்ளது போல் செய்யும்போது மசாலாக்களின் சேர்க்கை சரியாக இல்லை பதம் சரியாக வரவில்லை சுவையாக அமையவில்லை இப்போது கோபி மஞ்சூரியன் நன்கு செய்ய தெரிந்த என் உறவுக்காரர் ஒருவர் என் வீட்டிற்கு வருகிறார் அவரிடம் என் ஆசையை தெரிவிக்கிறேன் அவரே என்னை கூட்டிக் போய் தேவையான பொருட்களை வாங்கி வந்து என் கண் முன்னே செய்கிறார் எந்த மசாலாவை எவ்வளவு சேர்ப்பது எத்தனை எண்ணெய் உபயோகிப்பது எத்தனை நேரம் கொதிக்க வைக்க வேண்டும் எதை கவனக்குறைவாய் செய்தால் மனமும் சுவையும் நஷ்டமாகும் என்றெல்லாம் கூடவே விளக்குகிறார் இப்படி கற்பது ஆழமாக மனதில் பதிகிறது ஒரு மாதம் இரண்டு மாதங்களானாலும் கண்முன்னே அவர் செய்து காட்டியது நினைவில் நிற்கிறது ஒரு ஆசிரியர் மூலம் கற்பது என்பது உலகளாவியிருப்பதற்கு இதுவே காரணம் கற்றிலன் ஆயினும் கேட்க அக்தொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை குரல் நாநூற்றி பதினான்கு ஒருவன் நூல்கள் மூலம் கற்காவிட்டாலும் கற்றறிந்தவர் வாய் வழியாக கேட்டறிய வேண்டும் அது சரியாக நடக்க முடியாது தளர்ந்தவனுக்கு ஊன்றுகோல் உதவுவது போல துணை இருக்கும் இனி நாமே அடுத்து கோபி மஞ்சூரியனை தனியே செய்யும் போது முதலில் புத்தகத்தை பார்த்து செய்ததை விட இம்முறை மேலும் நன்றாகவே வரும் இப்படிச் செய்தபின் அதன் நிறை குறைகளை மனதில் இருத்திக்கொண்டால் கொண்டால் மீண்டும் அடுத்த முறை நாம் செய்யும்போது இன்னும் சிறப்பாக செய்வோம் மேற் சொன்னது அறிவு சார்ந்த ஓர் கற்றலை பற்றி ஆனால் வாழ்க்கைக் கல்வியிலும் சரி ஆன்மீக கல்வியிலும் சரி எல்லாமே அறிவு சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை குறிப்பாக நல்வாழ்வுக்கு எது நல்லது எது கெட்டது எது இன்பம் எது துன்பம் எந்த ஒன்று இன்பம் போல் தோன்றி துன்பத்தில் கொண்டுவிடும் எந்த ஒன்று ஆரம்பத்தில் துன்பமாய் தோன்றினாலும் நீண்ட காலத்தில் பார்த்தால் இன்பம் தரக்கூடியதாய் மாறும் என்றெல்லாம் பலதும் உண்டு அவற்றை வெறும் அறிவு சார்ந்த கற்றலாக எடுத்துக்கொண்டு அவற்றையெல்லாம் யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை சுய அனுபவத்தின் மூலமே கற்பேன் என்று ஒருவன் தீர்மானித்தால் அது அவன் வாழ்க்கையையே பெரிதும் பாதிப்பதற்கும் நாசமாக்குவதற்கும் காரணமாகிவிடும் பொதுவாகவே மனித வாழ்க்கையில் நம்மை கீழான கதிக்கு கொண்டு போகும் எல்லாவற்றுக்குமே அதீத கவர்ச்சி உண்டு உடனடி இன்பம் பரவசம் இவற்றைத் தரும் குணம் அவற்றிற்குண்டு நம்மை எளிதில் மோகித்து நம்மை பலவீனப்படுத்தி அடிமையாக்கும் குணம் அவற்றிற்கு உண்டு புகைப்பிடிப்பது குடிப்பழக்கம் போதை மருந்து பழக்கம் கட்டுப்பாடற்ற காமக் களியாட்டம் தீய வழிகளில் பணம் சம்பாதித்தல் கண்டபடி கடன் வாங்கி சுகம் அனுபவித்தல் இவையெல்லாம் இதற்கு உதாரணங்கள் இவற்றை கடந்து ஒழுக்கம் நேர்மை சுயக்கட்டுப்பாடு கற்பு தர்மம் நியாயம் தெய்வ நம்பிக்கை புலநடக்கம் போன்ற பலதும் நமது ஆன்மீகம் சார்ந்த உலக நல்வாழ்வுக்கு உதவுபவையாய் இருக்கின்றன இவற்றோடு தொடர்பு இது கூடாது அல்லது கெடுதல் அல்லது தீது என சான்றோர்கள் அறிவுறுத்தினால் இதெல்லாம் குருட்டு நம்பிக்கை நான் சொந்தமாய் அனுபவித்து பார்த்து கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து கொண்ட பின் என்னை மாற்றிக் கொள்கிறேன் என்றால் அது கேட்டில்தான் முடியும் அப்படி கஷ்டங்களை அனுபவிக்காமல் இருக்க உத்தமமான முறை எதுவென்றால் குருமார்கள் சொல்லித் தருபவைகளை நம்பிக்கையுடனும் வினயத்துடனும் ஏற்று அதன்படி கட்டுப்பாட்டுடன் நடத்தல் மத்தியமமான அதாவது நடுத்தரமான முறை என்ன என்று பார்ப்போம் அவர்களது எச்சரிக்கைகளிலோ வழிகாட்டுதல்களிலோ நமக்கு ஏனோ பெரிய நம்பிக்கை இல்லை உள்ளூர கொஞ்சமாவது இந்த சுகங்களை நாம் சொந்தமாய் அனுபவித்துத்தான் பார்ப்போமே எத்தனையோ பேர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்து சந்தோஷமாய்த்தானே இருக்கிறார்கள் என்று மனதுக்குள்ளே இருக்கும் சற்று இறங்கி ஆழம் பார்க்க கூட நாம் முயல்வோம் ஆயினும் உள்ளூர ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கும் கண்களையும் காதுகளையும் நன்கு திறந்து வைத்துக்கொண்டு கொண்டு சுற்று கவனிக்கையில் கட்டுப்பாடின்றி வாழ்ந்து கெட்டவர்களை காண முடியும் அதைக் கண்டு அதன் மூலம் அடடா இப்படியே நாமும் வாழ்ந்தால் நமக்கும் இப்படியாகுமா ஐயோ வேண்டாம் என்று படித்துக்கொள்வது இதுதான் மத்தியமமான முறை இனி அதமமான அதாவது கீழான முறை யார் சொல்லியும் கேளாமல் பிறர் அனுபவத்திலிருந்தும் படிக்காமல் கீழ்மையான சுகங்களை தானே சொந்தமாய் அனுபவித்துப் பார்த்து அதன் மூலம் பாதிக்கப்பட்டு பின் அறிவு வந்து பின் திருந்தி வாழ்வது சத்குருமார்கள் நமக்கு உலகியலாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வழிகாட்டித் தருவார்கள் எனவே அவர்கள் தரும் எச்சரிக்கைகளும் உபதேசங்களும் கூட கண்டிப்பாக பின்பற்ற வேண்டியவையே கண் கேட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யலாம் என்று இல்லாது குருமார்களின் அறிவுரைகளை அடக்கத்துடன் கேட்டு அனுசரித்தால் வீழ்ச்சியையும் வீணான கால விரயத்தையும் தவிர்க்க முடியும் நேயர்களே இத்துடன் இந்த வார கேள்வி பதில்களை நிறைவு செய்கிறோம் இனி அடுத்த வாரம் நாம் குருமார்கள் பற்றிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை விரிவாக பார்க்கப் போகிறோம் அதாவது குருமார்களில் அசலும் போலியும் என்பது பற்றி இன்று பெரும்பான்மையான மக்களிடையே எந்த ஒரு குருவையும் மகாத்மாவையும் பற்றி போலிச்சாமியார் என்று முத்திரை குத்தி கேவலமாய் பேசும் ஒரு அவல நிலை இருக்கிறது எனவே அதை பற்றி விவாதிக்க இருக்கிறோம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்